பாப்பா குட்டி, இது டாம்ஸ் குட்லோ. மொத கமெண்ட் போறதுக்கு முன்னாடி லைக் போடுங்கப்பா. அப்பதான் நான் கமெண்ட்ஸ படிப்பேன். இல்லன்னா நான் கமெண்ட்ஸ படிக்க மாட்டேன். கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்க லைக் இன்க்ரீஸ் ஆகணும். அப்பதான் நான் க நான் கமெண்டே படிப்பேன். இல்லன்னா நான் படிக்க மாட்டேன். சரியா? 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 நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ரக்கடு கேளா?
ஆமா.
ரக்கடு பேசா?
தெரியாது. நீ சொல்லு.
ரக்கடு பிகிலா?
ஆமா. ఇంక నువ్వు నోరే తర తప్ప ఊరికే ఉండు. நீ என்ன ரொம்ப கலாய்க்கிற, கிண்டல் பண்ற. அப்புறம் நானும் எழுதிடுவேன்.
வாடிக்கே வாடிக்கேன்னு
காமிச்சியா?
ரொம்ப நேரமா பார்த்துட்டு குழப்பம் முடியும் குழப்பம் முடியும் குழப்பம் முடியும்.
லைக் வந்தாதான் நான் கமெண்ட படிப்பேன். யாரா இருந்தாலும் சரி. லைக் வரலன்னா நான் கமெண்ட்ஸை படிக்க மாட்டேன். Thank you. கனவுகள் நினைவுகள். Wow, nice name. Thank you so much. Like போட்டனால உங்க கமெண்ட் மட்டும் படிக்கிறேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? சரவணன் லைக் போட்டதா சொன்னீங்க. ஆனா லைக் ஷோவே எனக்கு ஆகல. லைக் வராம நான் யார் கமெண்டே படிக்க மாட்டேன். ரெண்டு லைக் போட்டவங்களுக்கு thank you. இன்னொரு லைக் போட்டது யாரு கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க கமெண்ட் மட்டும் படிக்கிறேன். நந்தகுமார் யார் அது? இன்னொரு மூணு லைக் போட்டீங்க. யார் யார் சொல்லுங்க, அவங்க கமெண்ட் மட்டும் தான் படிப்பேன். லைக் போடாதவங்க கமெண்ட் நான் படிக்க மாட்டேன். போடா புறம்போக்கு பாபு, தெருவில் போய் பொறுக்குடா போடா. பொறுக்குன்றே பொறுக்காதடா.
அது முடிஞ்சு அந்த கண்ணாடியில் கூட பார்த்துக்கலாம்.
ம், அங்கேருந்து வந்துடுங்க.
கரெக்டாக
நீங்களே பாருங்க, லைக் எல்லாம் போட்டீங்கன்னா ரெண்டு லைக் ஏன் வருதாங்க? ஏன் நம்புற மாதிரியா இருக்கு? நான் நம்ப மாட்டேன்பா.
மூணாவது லைக் அவர் போட்டார்.
ம், சும்மா சொல்றாங்க, தெரில. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க, அத்தனை பேர் லைக் பண்ணணும்ல. சாப்பிட்டேன் நந்தகுமார், நீங்க சாப்பிட்டாச்சா? போனா போது போங்க. உங்களுக்கு தான் மனசு இல்லை லைக் போட, ஆனா நான் பேசுறேன்.
ஹாய் சிவா, நல்லா இருக்கீங்களா? ஹலோ. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? Welcome.
என்ன பண்றாங்க? தங்கம் பேசுமா? அப்படி பேசாத மம்மி, எனக்கு குறைச்சிட்டு பேசுங்க.
தங்கப்புள்ள பேசுறேன். தங்கம் பேசுது.
தங்க சொல்ல தங்கம் தங்கம்.
ஓ டேடிமா, நந்தகுமாருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் நந்தகுமார்.
கேக்குதுங்களா? வாய்ஸ் கொஞ்சம் சம்டைம்ஸ் ஸ்லோவா கேக்கும்.
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சிவா. சாப்பிட்டாச்சா? Okay, good night Tamilarasan. Bye bye, take care. சாப்பிட்டீங்களா? Joshua hi. சாப்பிட்டோம், ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து வீட்டில் நேற்று வச்ச மீன் குழம்பு. நேற்று எக்ஸ்ட்ராவே வச்சோம் இன்னைக்கு சாப்பிடணுன்றதுக்காக. ஏன்னா பொதுவாக நேற்று வச்சு இன்னைக்கு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸ்லோவாக கேட்குதா? இப்போ கொஞ்சம் கெட்டியாக கேட்க வாய்ப்பு இருக்குது. நான் கொஞ்சம் க்ளோஸாக வச்சுக்கிறேன். ஏன்னா தள்ளி இருந்தால் கேட்க மாட்டேங்குதுல்ல, அதனால. டேடிமா கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
போதும் போதும் அப்படியே.
ம். ஹாய் முருகன். நாங்கள் சாப்பிட்டோம். வால்யூம் ஸ்லோவாக இருக்கு. இப்போ கேட்குதா? புது ஃபோன் தான் வாங்கணும் நந்தா. இப்போ வாங்க முடியாது. பட்ஜெட்டில் ரொம்ப துண்டு விழுந்திருக்கு. ஹாய் முருகன். அதனால வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வாங்கணும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள ஒரு வேளை மானிட்டேஷன் ஆகி உங்க புண்ணியத்தை சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா சீக்கிரம் வாங்கி.